ஹிந்து கோட் பில்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வர, ஹிந்து கோட் பில்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வர ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் என்கிற அன்றைய சங்கி காந்திக்கு செலவு வைக்கல பாருங்க, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு செலவு வச்சிருக்கான். ஏன் வச்சான்னு ஆனந்த் பென் எழுதுன லெட்டஸ் கில் காந்திங்கிற புத்தகத்தை படிங்க. ஒன்றும் இல்லை, ஆயிரத்தி பத்து பக்கம் தான் அது. நல்ல புத்தகம். நீங்கள் காந்தியை தெரிஞ்சுக்கலாம், ஆர்எஸ்எஸ் தெரிஞ்சுக்கலாம், மவுண்ட் பேட்டனை தெரிஞ்சுக்கலாம். சர்தார் வல்லபாய் பட்டேலினுடைய மகள்கள் எழுதியது, அதை படிங்க. Let us kill Gandhi, Anand Ben பிரமாதமா எழுதியிருப்பாங்க. காந்தியை வந்து சுடுறப்ப, காந்தியை சுடுறதுக்கு முன்னாடி குண்டு போடுறாங்க. குண்டு போட்ட உடனே மிஸ்ஸஸ் லேடி மவுண்ட் பேட்டன் வராங்க. What what happen to Gandhi அப்படிங்கிறாங்க. இங்க செவுத்துல தானே குண்டு போட்டான், நாளைக்கு அவன் என்னை துப்பாக்கியாலே சுடுவான், துப்பாக்கியாலே சுடுவான், துப்பாக்கி குண்டு உள்ளார போவோம். அப்ப நான் என்ன சொல்லிட்டு போவேன் அப்படின்னா, இந்த உலகத்தை விட்டு போகிறப்ப ஹேராம் ஹரே ராம்னு சொல்லிட்டு தான் போவேன். என் இறுதி மூச்சு இருக்கிற வரை ஹேராம் ஹரே ராம் அப்படின்னு உச்சரிச்சுக்கிட்டு தான் என் உயிர் போகும் அப்படின்னார். உயிர் போகும்னார். யாரு கொன்னது? பாபர் மசூதியை இடித்த கும்பல், ராமனுக்கு கோவில் கட்டிய கும்பல். எவன் ஒருவன் துப்பாக்கியால் என் நெஞ்சு பிளக்கப்படுமேயானால் கடைசி சொட்டு மூச்சு இருக்கிற வரை ஹரே ராம் ஹே ராம் என்று உச்சரித்து விட்டு போவதுதான் என் வாழ்வினுடைய மிக உத்தமமான நிமிடம். ஆகவே அதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு லேடி மவுண்ட் பாட்டன்ட்ட வாக்குமூலம் கொடுக்கிறார் காந்தி. சார், இது இந்த இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வந்தோம் இல்லையா, அவர் தான் முதல்ல எதிர்க்கிறார். சர்தார் வல்லபாய் பட்டேல் எதிர்க்கிறார். ஜவஹர்லால் நேரு வந்து நீங்க வாங்க ஃப்ளோர்ல பாத்துக்கலாம், நீங்க பில்லை பாஸ் பண்ணுங்க, எல்லோரையும் பேச வைக்கிறாங்க. ரொம்ப பெரிய டீப் டிஸ்கஷன் போகுது. அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அப்போதைய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் இருந்தார். சார், நீங்க அரசியலை முழுமையா படிக்கணும் அல்லது ஒவ்வொருத்தன் பின்னாடியும் எவன்டா இருக்கான்னு நீங்க போய் பார்த்தீங்கன்னா சங்கிகள் தான் பாதி நாள் இந்த இந்திய அரசாங்கத்தை, ஒன்றிய அரசாங்கத்தை ஆண்டிருக்கான் சார். ராஜேந்திர பிரசாத் ஜனாதிபதி என்கிற பதவியை கடந்து ஒரு பிரகடனப்படுத்துறாரு. அம்பேத்கர் இந்து கோட் பில்ல கைய வச்சு அது பாராளுமன்றத்திலேயே பாஸ் பண்ணி கையெழுத்து என்கிட்ட வந்துச்சுன்னா நான் கையெழுத்து போட மாட்டேன் ஒரு இந்துவா அப்படின்னாருங்க. ராஜேந்திர பிரசாத் சொன்னார், ஒரு இந்துவா நான் கையெழுத்து போட மாட்டேன். என்னையா பிரச்சனை உனக்கு? என்ன அப்படி என்னையா ஹிந்து கோட் பில்ல என்னையா சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டான்?
பெண்கள் விவாகரத்து செய்யலாம், பெண்கள் சுவிகாரம் செய்யலாம். Adoption right, divorce right, adoption right, அதுக்கப்புறம் சொத்துரிமை, ப்ராப்பர்ட்டி ரைட். இந்த விஷயத்துக்கு சட்ட திருத்தம் கொண்டு வராரு. கொண்டு வர சட்ட திருத்தத்தை தோக்கடிக்கிறார். அம்பேத்கர் வெளியில வந்து சொல்றாரு, ரொம்ப வருத்தத்தோடு சொல்றார், வேதனையோடு நிற்கிறேன், நான் இத்தனை நாள் என் சாதியால் பட்ட அவமானங்களை விட இன்றைக்கு உச்சபட்ச அவமானத்தில் இருக்கிறேன். ஏனென்றால் உள்துறை அமைச்சர் எதிர்க்கிறார், ஜனாதிபதி எதிர்க்கிறார், பலதுறை அமைச்சர்கள் எதிர்க்கிறார்கள். அப்படி எதிர்க்கிற போது அந்த எதிர்ப்பை கடந்து நான் ஒரு செய்தியை பேச வேண்டும் என்று எத்தனிக்கிறேன், மனவலியோடு பேசுகிறேன், என் பதவியை இன்றைக்கு ராஜினாமா செய்கிறேன் அப்படிங்கிறார் அம்பேத்கர். ஏண்டா ராஜினாமா செய்யறாரு? அப்போது சொன்னார், சாதியால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், மதத்தால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், இனத்தால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், பிறப்பால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், இப்படி எல்லாவற்றிலும் ஒடுக்கப்பட்டோர் என்று இந்தியாவில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஒடுக்கப்பட்டோரில் சாதியால் தனி, மதத்தால் தனி, இனத்தால் தனி, பிறப்பால் தனி என்று நீங்கள் எல்லாவற்றிற்கும் சேர்த்து ஒரு பிம்பம் கொடுத்தீர்கள் என்றால் ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோர் இந்தியாவில் பிறந்திருக்கிற பெண்கள், அதுவும் குறிப்பாக இந்து குடும்பத்தில் பிறந்திருக்கிற பெண்கள் என்று அம்பேத்கர் சொன்னார். அந்த பெண்களுக்கு நான் சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற போது கொடுக்க முடியாத சுதந்திரம் என்று சொன்னால் பிறகு இந்த பதவி இருந்தென்ன என்று சொல்லிவிட்டு வருத்தத்தோடு ராஜினாமா செய்தார். அப்போது சொன்னார், A day will come, a leader will emerge. That leader fulfill my commitment through his legislative power. ஒரு நாள் வரும், ஒரு தலைவன் வருவான், அந்த தலைவன் என் சித்தாந்தத்தையும் என் சிந்தனைகளையும் சட்டப்பூர்வமாக நிறைவேற்றுவான், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுப்பான் என்று அம்பேத்கர் சொன்னார். நீலச்சட்டை கலைஞர், அம்பேத்கரின் நீலச்சட்டையை வாங்கி தனக்குள் புதைத்து வைத்துக் கொண்ட கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மே மாதம் ஆறாம் நாள் இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு உண்டு என்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். தோழர்கள், இதில் சாதி உள்நோக்கம் இருக்கிறதா அம்பேத்கருக்கு? இன்றைக்கு நாம் யார் வேண்டுமானாலும் விவாகரத்துக்கு போகலாம், மன ஒற்றுமை இல்லையா விவாகரத்தில் வாழ்ந்து விட்டு போ. எனக்கு பிள்ளை பேர் இல்லை, பிள்ளையை தத்தெடுக்கிற உரிமை, உனக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு இல்லடி போடி அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை நீ யார் அதை சொல்றதுக்கு, என் தாத்தா கலைஞர் எனக்கு சொத்து கொடுத்துருக்காரு, பாதி ஒரு ஏக்கர் இருந்தா அரை ஏக்கர் உனக்கு, அரை ஏக்கர் எனக்கு, கையெழுத்துனா போடுறேன், இல்லைன்னா கோர்ட்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற அந்த உரிமை இருக்கிறது அல்லவா? அதை கொடுத்தது நீலச்சட்டை கலைஞர்.
இதுல நம்ம மணிக்கோ வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தையை, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சமத்துவபுரத்தை பத்தி ஒரு வார்த்தை எழுதியிருக்கார், ஒரு சொற்றொடர். சமூக நீதியினுடைய கட்டட அமைப்பு தான் சமத்துவபுரங்கள் அப்படின்னார். சார், சமத்துவபுரம் அப்படின்னு ஊருக்கு பக்கத்துல ஒரு பத்து பில்டிங்கை கட்டிவிட்டு போங்க எல்லாரும் இருங்க அப்படிங்கிறது இல்லை சார். எவனை தொட்டால் தீட்டென்றானோ, எவனை பார்த்தால் பாவம் என்றானோ, எவன் கையால் உண்ண மாட்டேன் என்றானோ, எவனை தொடமாட்டேன் என்றானோ, இப்படிப்பட்ட எல்லா சம்பிரதாயங்களுக்குட்பட்டும் வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை பிரித்து பிரித்து பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி வைத்திருந்த அந்த சமூகத்தின் கட்டமைப்பில் கொண்டு போய் வா. அக்ரகாரம் நான் சொல்றேன், அக்ரகாரம் கிடையாது. சாதிகளின் பெயரால் தெருக்கள் இருந்தது, சாதிகளின் பெயரால் தெருக்கள் இருந்தது. முதலி தெரு, செட்டி தெரு, வன்னியர் தெரு என்று எல்லாம் இருந்தது. ஏன் பள்ளன் தெரு, பறையன் தெரு என்று கூட இருந்தது. இன்றைக்கு எது எங்கேயும் நாம் பார்க்க முடியவில்லை. ஏன் எங்கேயும் பார்க்க முடியவில்லையே? ஏன்? இந்த தெருக்களின் அடிப்படையில் வாழ்ந்தவர்களின் மனங்கள் எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அப்படி இருந்த மனங்களை எல்லாம் எல்லா சாதியினரும் இங்கே வா, உனக்கு ஒரு நந்தவனம் கொடுக்கிறேன், இதோ பார், இதுதான் சமத்துவபுரம், இங்கே அக்ரகாரத்தில் இருந்தவரும் வாழலாம், சேரிகளில் வீடற்றவர்களும் வாழலாம், எல்லோரும் சேர்ந்து வாழுவோம், வாருங்கள், இது சமத்துவத்திற்கான புரம், இந்த இடத்தை நாங்கள் நந்தவனமாக மாற்றுகிறோம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை வடிவமைத்து ஊர் முழுவதும் சமத்துவபுரங்களை கட்டி அங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லோரையும் கொண்டு போய் ஒரு சமத்துவத்தை நோக்கி உட்கார வைப்பது நீலச்சட்டை கலைஞரால் மட்டும்தான் முடியும் நண்பர்களே. நான் ரொம்ப நான் கலைஞரை கலைஞரோடு வாழ்ந்தவன், கலைஞரோடு உரையாடியவன், கலைஞரை பார்த்து பெருமிதப்பட்டவன். நான் ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஓடி வந்தது அவரோடு ஒரு புகைப்படம் எடுப்பதற்குத்தான். ஆனால் பல இரவுகள் அவரோடு ஒன்றாக உணவருந்தி இருக்கிறேன். அவர் வாயால் பிரசன்னா பிரசன்னா என்று கூட்கிற போதெல்லாம் நாம் பிறவி பலன் அடைந்து விட்டோம் என்று புலகாகிதம் அடைந்தவன். அவர் கட்டுரைகளை படிக்கச் சொல்லுகிற போது, சத்தமாக படிக்கிற போது அவர் பார்த்து ரசித்து ஏற்ற இரக்கங்களை நாங்கள் ருசித்தவர்கள். அவர் சிந்தித்தது முதலமைச்சராக இருக்கிற போது, எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது, முதலமைச்சர் ஒரு ப்ரமோஷன் லிஸ்ட் வருதுங்க, நீலச்சட்ட கலைஞர் ஒரு ப்ரமோஷன் லிஸ்ட் வருது. ஒரு மிக மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்கார், இப்பவும் அவர் இருக்கார்.
யோ உங்க வாயா, அவர் உரிமையாக பேசுவார், இங்க வாயா அப்படிம்பார். அதிகாரிகள்லாம் இருக்காங்க, நாங்கள்லாம் இருக்கோம். அந்த ப அந்த லிஸ்ட்டை காட்டி, இந்தாயா ஐயா என்னங்கய்யா இந்த லிஸ்ட்டில் வந்து ஒரு பதினாறு பேர் இருக்குது, ஒரு ப்ரமோஷன் லிஸ்ட்டு, இதில் சோறு எது சாதம் எதுன்னு சொல்லியா அப்படிங்கிறார். என்னடா லிஸ்ட்டை கொடுத்தாரு, சோறு எது சாதம் எதுன்னு கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் புரியலை. எல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மாலை சந்திப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும் கலைஞரோட. அவர் மேலேருந்து கீழே வர்றப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பேசுகிறப்ப, அவர் அந்த வண்டியில் ஏறுறப்ப அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கும், அதில் பேசுகிறப்ப அவர் ரொம்ப ஆர்வமாக கேட்பார். பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவர் பேசுகிறப்ப வண்டி எடுக்க மாட்டாங்க, அது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஏன்னா அவர் சிஎம். அப்போ அப்படி பேசுகிறப்ப நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அப்பா இந்த காலையில் இந்த சோறு சாதம் ஆ அப்படின்னாரு. சோறு சாதம்னா, டேய் சாதம்னா மயிலாப்பூர்ரா, சோறுனா நம்ம ஊர்ரா அப்படின்னாரு. அவள் வந்து சாதம் சாப்பிட்றாளா அப்படின்பா, நான் சோறு போனா குழம்பு ஊத்துனா அப்படிமோ நம்ம. இதுல சாதம் எது சோறு எதுன்னு கேட்டுட்டு சாதம் பெருவாரியா இருந்துச்சு, அப்ப சோறு எங்கன்னு கேட்கிறப்ப அங்க ஒரு அதிகாரி, மயிலாப்பூர்ல இருந்த அதிகாரி, இவரு நம்ம சோறு தாங்க அப்படின்னு காட்ட, யோ அவன் நம்ம வீட்டுல இருக்கிற பையன்யா, யாரு சிஐடி வீட்டிலே இருந்து அவர் அசிஸ்டன்ட் கமிஷனரா ப்ரமோட் பண்ணி அவரை எல்லாம் பண்ணி, அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அவருக்கு ப்ரமோஷன்லாம் எப்படி ஜென்ரல் ப்ரமோஷன் கொடுக்கல, அவனையும் வச்சுக்கோ, இன்னொருத்தனை இந்த பட்டியலில் சேரு அப்படின்னு சொல்றார். இன்னொருத்தனே இந்த பட்டியலில் சேரு, ப்ரமோஷன் லிஸ்ட்ல இன்னொரு ஒடுக்கப்பட்டவனையும் சேரு, இவனை வந்து அந்த கணக்கு காட்டாத அப்படின்னு சொல்லி சேர்த்துட்டு அந்த பட்டியலை வெளியிடுறாங்க. சார் நீங்கள் கொண்டு போய் ஒரு பேப்பரை கொடுத்தீங்கன்னா அதில் அவர் முதல்ல பார்க்கறது எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறது ஒன்று, எழுத்துப்பிழை இருக்கா ரெண்டு, மூணாவது சமூக நீதி இருக்கா அப்படின்னு பார்ப்பார். தேவையானவனுக்கு அந்த விஷயம் தேவைன்னா நூறு சதவீதம் செஞ்சு கொடுப்பார்.